அண்ணா.
இந்த சின்ன திரையிலேருந்து தான் பெரிய திரைக்கு வந்து பெரிய ஆள் ஆனார் சிவகார்த்திகேயன்.
ஆமாண்ணா.
அப்புறம் வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய ஆளாகிட்டார்.
ஆமாண்ணா.
அவர் இடத்த பிடிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா அந்த அவரே மாதிரி பெண் வேடம் போட்டிருக்கீங்க.
இதை தான் ரூமில் கேட்டீங்க, பதிலும் சொல்லிட்டேன், திருப்பி வந்து கேட்குறீங்க.
ஆமாம், அதே தான் திருப்பி கேட்குறோம். மைக் நெல்சன் படத்துலையும் அடுத்து சேர்ந்தீங்க.
என்னண்ணே?
நெல்சன் படத்துலையும் அடுத்து அவர் மாதிரியே கூட்டணி வைக்கிறீங்க.
ஆமாண்ணே.
அதே மாதிரி ஏதாவது ஆசை இருக்கா, அவர் மாதிரி வரணும்? அவர் எந்த அளவுக்கு இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு?
இல்லைண்ணா, எனக்கு டெஃபினட்டாக அங்கே சொன்னதை அப்படியே நானும் சொல்லட்டுமா? சரியா. சிவான சேதுபதி அண்ணா எனக்கு ரெண்டு பேருமே பயங்கரமான இன்ஸ்பிரேஷன். ஏன்னா அஜித் சார், விஜய் சார் எல்லாத்தையுமே நம்ம கிட்டக்க கூட பார்த்தது கிடையாது. என்னோட ஸ்கூல் காலேஜ் டைமில் நான் சொல்கிறேன், வெறும் ஸ்க்ரீனில் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். எனக்கு அப்படி இருக்கும்போது ஏதோ நம்மால் ஒருத்தன் ஜெயிக்கிறான், இங்கேருந்து ஒருத்தன் போய் அதை பண்ணுறான் அப்படிங்கும்போது அப்போ தான் என்ன மாதிரியான பசங்களுக்கெல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த நம்பிக்கை இன்னும் பெருசாகுது. அப்போ ஓகே, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் சின்சியராக அதை பண்ணிட முடியும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு. சிவானன்ட்ட அந்த மாதிரி இருக்குன்னா, இப்போ சேது அண்ணன்ட்ட அவர் அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நடித்து, ஆக்சுவலாக அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டோட லிஸ்ட் எடுத்தாலே அவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதுவும் நடித்து கன்ஃபார்மாக ஏதோ ஒரு நாள் நடந்துரும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல, அது ஒரு 1000த்தில் ஒருத்தருக்கு, 10,000த்தில் ஒருத்தருக்கு, லட்சத்தில் ஒருத்தருக்கு நடந்தாலுமே அந்த ஒருத்தர் மாதிரி கொடுக்குற நம்பிக்கை தான் என்ன மாதிரி பசங்களுக்கு அது ஒரு பயங்கரமான சீடுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் நிச்சயமாக இருக்குது. மற்றபடி நான் எனக்கு வர கதைகள் எந்த அளவுக்கு என்கேஜிங்காக இருக்குது, ப்ளஸ் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நான் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கேன்.
Last two questions.
கவின்ஜி, முடிவு நீங்கள் பண்ணாங்க, நாங்கள் முடிவு பண்ணிடுறோம்.
அண்ணா.
இல்லை, நேரம் நேரம் இல்லைன்னு பிஆர்ஓ சொல்லியிருக்காங்க.
அன்னைக்கு போன நேரம் எங்களுக்கு தானே அடுத்த அசைன்மெண்ட் நிறையா இருக்கு.
சரி சரி, நான் கேளுங்கண்ணா, கேளுங்கண்ணா. ஓகேண்ணா.
கவின்ஜி, ஒரு கொஸ்டின்.
அண்ணா. ஆ.
அதாவது நீங்கள் வந்து ஸ்டார் இந்த படம் அன்னைக்கு வந்து ஒரே ஹீரோவாக இருந்தார் பிரசாந்த். ஸ்டார்னு படம் வந்தது, அவர் பேரும் காதல் இளவரசன். இன்னைக்கு காதல் இளவரசன் தான் எங்கள் கண்களுக்கு நீங்கள் தான் தெரியுறீங்க. அந்த காரணத்துக்காகவே ஸ்டாருங்கிற டைட்டில் தூக்கிட்டீங்களா? அதே மாதிரி ஆணழகன்கிற படத்தில் ஒரு பெண் வேடம் போட்டிருப்பார், ரொம்ப ஃபேமஸ் அந்த படம், ஓகேங்களா? அன்னைக்கு வந்து இத்தனை ஹீரோ கிடையாது, அவர் மட்டும். அந்த மாதிரி ஒரு நோக்க, ஒரு சென்டிமெண்ட் இதுக்குள்ளார வச்சு தான் அந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களா? என்னோட கேள்வி.
இல்லைண்ணா, இப்ப இந்த படத்தோட இப்போ ஸ்டார் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாருமே இப்போ சொல்லியிருந்தோம் இல்லையா, ஸ்டார்னா வெறுமனே அந்த ஸ்க்ரீனில் வர அது கிடையாது ஸ்டார்.
ஒரு
ஐ மீன் அதுவும் ஸ்டார் தான். அது இல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் பீப்புள்ஸ் சாம்பியன் எல்லாருமே ஸ்டார் தான். மக்கள் யாரெல்லாம் நம்ம பெருசாக யாரை பெருசாக ரொம்ப ரசிக்கிறோமோ, அண்ணாந்து பார்க்குறோமோ அவங்க எல்லாருமே ஸ்டார் தான். அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்புகிற விஷயத்த நம்பி என்னைக்காவது ஒரு நாள் நடந்துரும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறவனும் ஸ்டார் தான். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ சினிமா இல்லை ஸ்போர்ட்ஸு மற்ற கொஞ்சம் விசிபிலிட்டி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த அடையாளமோ அந்த லைம் லைட்டோ அது கிடச்சிருது. ஆனால் அது கிடைக்காம ஏதோ ஒரு வேலையில் அந்த லைம் லைட்டுன்ற விஷயம் இல்லாமல் நிச்சயமாக அவனோட திறமைக்கு அவனோட சக்திக்கு அவன் ஒரு சாதனை பண்ணி தான் இருப்பான். அவனை யார் அங்கீகரிக்கிறது, அவனை யார் பாராட்டுறது? ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்டார் அப்படின்னு சொல்கிற படம் தான் நம்ம ஸ்டார்.
டைரக்டர் சார், ஒரே கேள்வி, ஒரு கேள்வி இல்லை ரெண்டு கேள்வி. ஒன்று வந்து இந்த படத்தில் வந்து நீங்கள் எல்லாரையும் பாராட்டுனீங்க, அந்த பாடலாசிரியர்களை விட்டீங்க. ஆனால் இவரும் ஒரு பாடலாசிரியர்னாரு நம்ம காம்பேரும். நான் அந்த வரி நம்ம காதே கொடுக்க மாட்டோம்.
சார்
அந்த ஒரு வரி வந்தது பாருங்க, என் விழி மீன்களை தூண்டிலால் அப்படின்னு ஒரு. அதுக்கப்புறம் சரி இதுதான் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சா உன் தலையை கோதி கோதி என் கைரேகை ஜாஸ்தி ஆயிட்டுங்கிற மாதிரி அவரை பாராட்டிடுங்க. அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி, இங்கே அந்த பேனர் தான் அவர் சொல்லிட்டாரு, எங்கள்கிட்ட இருந்து உங்களை தப்பிக்க வச்சுட்டாரு. ஆனாலும் எம்ஜிஆர் ஸ்டாருங்கிற அந்த இதில் பின்னாடி அந்த பேனரில் இல்லாமல் போன அமிதாப் கூட இருக்கிறார், நம்ம ஊருக்கு அவ்வளோவா சம்மந்தம் இல்லாதவர், அதுக்கு என்ன காரணம்? அதே மாதிரி இந்த படத்தில் ஹரிஷ் கல்யாண் தான் முதல்ல நடிக்கிறதா?
மூணு கொஸ்டின், ரெண்டு ரெண்டு மூணு. ஓகே
மூணு மூணு. ஏன்னா அடுத்து வாய்ப்பு கிடைக்காது. அடுத்து உங்களுக்கு என்ன காரணம் கவினை அதையும் சொல்லுங்க. அதான்.
ரைட் சார். இது ஆடியோ லான்ச் பிளான்ல இருக்கு சார் இப்போவுமே. யுவன் சாரோட டேட்ஸ் தெரியல. மேபி ஆடியோ லான்ச் இருந்துச்சுன்னா அப்பா சொல்லலான்றதுக்காக லிரிக்ஸ்லாம் வச்சிருக்கேன் நான். எல்லாம் நிறைய லிரிக்ஸ் இருக்காங்க சொல்லணும்னு நினச்சேன். ரெண்டாவது எம்ஜிஆர் சார் இல்லாததுக்கு காரணம் இல்லை சார், ப்ராக்டிக்கலான ரீசன் தான் சார். இந்த ஃப்ரேமிங்க்கு எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஆட்களை வச்சிருக்கேன். இன்னொருத்தர் ஆட் பண்ணால் இந்த சிமெட்ரியாக இருக்காதுன்ற ஒரு ஃபீலுக்காக பண்ணேன், வேற எதுவும் இல்லை. மூணாவது ஹரிஷ் கல்யாணுக்கு நன்றி சொல்லணும் சார் நான். லைக் காரணங்கள் வேற வேற காரணங்கள் சார், ப்ராக்டிக்கலான ரீசன்ஸ் தான். பட் ஸ்டில் அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்து சப்போர்ட்டிவாக இருந்ததுக்காக ஹரிஷ் கல்யாணுக்கு நன்றி சொல்லணும் சார், அவ்வளோதான்.
இளனுக்கு ஒரு கொஸ்டின், கவினுக்கு ஒரு கொஸ்டின். ஓகே, ஃபர்ஸ்ட் இளனுக்கு. இளன், உண்மையாகவே இது ரொம்ப அழகான மேடையாக இருக்குது. ஏன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனான இந்த கதை எழுதுறதுக்கு உங்களை தூண்டின ஒருத்தர் வந்து உங்கள் மேடையில் இருக்கிறாரு, அதுவும் உங்கள் அப்பாவாகவே இருக்கிறாரு. தவிர நீங்கள் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கீங்க, இன்னொரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. என்னோட கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் எப்போ ஆக்ட் பண்ண போகிறீங்க?
அது கண்டிப்பாக சார், எங்கள் அப்பாவுக்கும் அந்த ஆசை இருக்குது. எங்கள் அப்பாவோட எங்கள் அப்பத்தாவுக்கு ஒரு ஆசை இருக்குது சார். எங்கள் அப்பத்தா தான் சின்ன வயசுல இருந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் ஒரு வேளை ஃபியூச்சரில் நடிச்சேன்னா அந்த படம் எங்கள் அப்பத்தாக்கு டெடிகேஷனாக இருக்கும்.
ஓகே கவின், வாழ்த்துக்கள். பொதுவாக வந்து லேடிஸ் கெட்டப் போடும்போது ஒரு யாரையாவது ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்குவாங்க.
Thank you.
கமல்ஹாசன் வந்து அவங்க அப்பா அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் அந்த கெட்டப் போடும்போது யாரையாவது ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டீங்களா?
Kareena Chopra. Kareena Chopra யாருன்னு தெரியுமா?
okay, but எனக்கு சொல்லுங்க.
சந்தானம் சார் போட்டிருப்பார்ல லேடி கெட்டப்பு, அதுதான்.
ஓகே, எனக்கு
ஏன்னா இந்த படத்துல வந்து இப்போ சிவானா ரெமோல பண்ண மாதிரியோ இல்லை வந்து கமல் சார் அவ்வை சண்முகில பண்ண மாதிரியோ ஒரு பொண்ணாவே நடிச்சு நம்ப வைக்கிறது மாதிரியான இது கிடையாது.
புரியுது.
அது சின்னதாக காலேஜில் பசங்க பண்ற ஒரு கலாட்டா மாதிரி. ஸோ எனக்கு என்னன்னா அந்த கலாட்டால பார்க்கும்போது சந்தானம் சார் எக்ஸ்ட்ராடனரியாக அதில் ஒன்று பண்ணியிருப்பார். நிச்சயமா அதை வந்து இப்போ இதுக்கப்புறம் யாராலுமே பீட் பண்ண முடியுமான்றது தெரியல. அந்த மாதிரி முடிஞ்சா ஜாலியாக ஒன்று ட்ரை பண்ணலாமே அப்படின்னு அப்படி எடுத்து பண்ணது.
அதான் எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு அந்த கெட்டப்பில் ரொம்ப அழகாக இருக்கிற போர்ஷன்ஸ்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியும், கொஞ்சம் சேட்டை பண்ணுற போர்ஷன்ஸ்லாம் அறந்தாங்கி நிஷா மாதிரி இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்த கலவை மாதிரி இருந்தது.
பரவாயில்ல, மூணாவதா ஒன்று இருந்துச்சு, அது நானும் பார்த்தேன் சோசியல் மீடியால.
வாழ்த்துக்கள்.
Santhanam reference super.
இல்லை.
நடிச்சிருக்காங்க சார், நடிச்சிருக்காங்க.
டைரக்ட் சார், ஆக்சுவலாக பேர் வந்து ஸ்டார்னு வச்சுருக்கீங்க, பின்னாடி இருக்கவங்களும் பெரிய ஸ்டார்ஸு தான். ஸோ ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டாருக்கு போவார். எந்த ஸ்டார் லெவலுக்கு கவின் போவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார், நான் ஆல்ரெடி இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன் சார். சார் கேட்குறீங்க சொல்லவா? ஸோ ஆஸ் அன் ஆக்டரா சார், நான் ஆஸ் அன் ஆக்டராக ஒரு டாப் 5ல இருப்பார்னு நான் பிலீவ் பண்ணுறேன். ஆக்சுவலாக அவர் ஒரு ஆஸ் அன் ஆக்டராக பெர்ஃபார்மராக ஒரு டாப் 5ல இருப்பார்னு பிலீவ் பண்ணுறேன் சார்.
கவின் சார், ஒரு 2-3 நாளாக அந்த லேடிஸ் கெட்டப்பில் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு எப்படி ஃபீலாக இருந்தது? பெண்களுக்கு வந்து என்னென்ன கஷ்டம் இருக்குது, என்ன ஃபீல்?
அண்ணா என்ன பயங்கர கஷ்டம்ண்ணே. நான் அன்னைக்கு ஸ்டேஜுக்கு வந்ததுமே ஏதோ இவங்களோட அசிஸ்டண்ட் ஒரு அக்கா வருவாங்க, அவங்க எல்லார்ட்டையுமே வந்து நீங்கள்லாம் தெய்வம் அப்படின்ற அளவுக்கு நான் சொல்லிட்டேன்.
கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
ஏன்னா நிஜமாவே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. இப்போ இதுவே எனக்கு தெரிஞ்சு இந்த டிசைன்லாம் இவங்களுக்கு உள்ளே குத்தும்னு நினைக்கிறேன். ஆனால் காமிச்சிக்காம சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு தனித்திறமை. எனக்கெல்லாம் அன்னைக்கு வந்து முடிச்சுட்டு போகிறேன், ஃபுல்லாக அந்த அப்படியே தேஞ்சா ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த சிம்மிக்கியா ஜமுக்கியா ஏதோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பேட்டர்ன் போல் அது அதை அப்படி கொடுத்துருந்தாங்க பயங்கரமாக நம்ம காஸ்டியூம் டிசைனர். சரி, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்ண்ணே. ஏன்னா இப்போ நம்ம இப்போ ஒரு ஈவெண்ட் அப்படின்னா நம்ம சும்மா ஏதோ ஓகே கிடைக்கிறத போட்டு டக்குன்னு வந்துடுறோம்ல, அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, அது மெனக்கெடுதலே பயங்கரமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் இனிமேல் யாருமே யாராவது கலாய்ச்சா நானே கேட்பேன், ஏய் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி.
கவின் சார்,
என்ன உங்களுக்கு மைக்கே தேவையில்ல போல என்ன சொல்லுங்க.
சார், நான் வந்து ஒரு ஓவரால் பட்ஜெட் கொடுத்துட்டு போயிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பட்ஜெட்குள்ளேயே இளன் முடிச்சு கொடுத்துருக்காரு படத்தை.
சார் நீங்கள் கவின் சார் இங்கே நீங்கள் வந்து அதிகமாக வந்து கோடிகள் சம்பளம் கேட்கறதாகவும் சிறு தயாரிப்பாளர்களோடு வந்து உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறதுல ரொம்ப சிரமம் இருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது என்ன சொல்றீங்க?
ஓகே ஓகே, அதுக்கு பதில் சொல்லணுமா? அதுவும் நான் அந்த ரூம்லேயே சொல்லியிருந்தேன், திரும்பவும் நீங்கள் கேட்குறீங்க. இப்போ வந்து நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு படம், இந்த படம் டெஃபினட்டாக டிபேட்டபிள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அட் the same time இங்கே சம்பளம் டிபேட்டபிளா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. டிபேட்டபிள் யாருக்கு அப்படின்னா எனக்கும் ப்ரொடியூசருக்கும். அட் the same time நம்ம ஏதோ கேட்குறோம் அப்படின்றதுக்காண்டிலாம் இங்கே யாரும் கொடுத்துடவும் மாட்டாங்க, அப்படி ஒரு விஷயம் கிடையவும் கிடையாது. இப்போ நீங்கள் எந்த பத்திரிக்கையில் வேலை செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியல. ஐ மீன் இல்லைண்ணே, எனக்கு என்ன, நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க, அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வேலை பார்க்க போகும்போது டெஃபினட்டாக நம்ம அதே சம்பளத்துலேயோ இல்லை அதே அமௌண்ட்லேயோ நம்ம இது பண்ண மாட்டோம். நிச்சயமாக நம்ம ஒரு சேலரி ஹைக் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஒன்று போவோம். அதையும் நம்ம தீர்மானிக்க முடியாது, நம்மளோட ப்ரீவியஸ் சம்பளம் தான் தீர்மானிக்கும். இப்போது நான் வந்து கனாக்காலம் காலங்கள் சீரியல் நடித்தேன், அதில் என்னோடய சம்பளம் ஸ்டார்டிங்லாம் 1000 ரூபாய். சீரியல் முடித்து நான் ஒரு 5-6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு அதோட சம்பளம் 6000 ரூபாய். ஸோ அந்த 6000 ரூபாவை தீர்மானிக்கிறது 3000, 3000 தீர்மானிக்கிறது 1000, இப்படி தான் இருக்குது. ஸோ சம்பளம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நம்மளோட படம் எந்த அளவுக்கு பண்ணுதோ, அந்த மார்க்கெட்டில் எப்படி நடக்குதோ அதுதான் தீர்மானிக்கிறதே தவிர இங்கே தனிப்பட்டதில் யாருமே தீர்மானிக்கிறது கிடையாது. ப்ளஸ் என்னால் படம் வந்து நான் இதுதான் எனக்கு 4வது படம். இந்த 4வது படமே வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு முடிக்கிறதுக்கு வந்து இப்போது லிட்ரலாக ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஆகியிருக்கு. இந்த காரணங்களுக்காகவே நான் வந்து சில இடங்களில் நோ சொல்லியிருக்கேன். பட் ஆனால் அந்த நோ சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, யாருமே வெயிட் பண்ண வைக்க வேண்டாம். அவங்க வெயிட் பண்ணுற நேரத்தில் நிச்சயமாக எனக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள வச்சு கூட பண்ணிட்டு வந்துடலாம். இதெல்லாம் தான் காரணங்கள். சுவாரஸ்யத்துக்காக இல்லை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுன்றதுக்காக அது பேசுறதுக்கு வேணால் நல்லா இருக்கலாம், மற்றபடி ஃபேக்ட்ஸ் இதுதான்.
சார் இந்த ஒரு சார் சார் சார்
அடுத்த 2 படத்தில் ஹீரோயினே கிடையாதுண்ணே. அடுத்த நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், அந்த படத்தில் ஹீரோயின் கிடையாது.
கவின் அண்ணே
அதுக்கடுத்து ஒரு படம் பண்ணுறேன், அதுலேயும் ஹீரோயின் கிடையாது. இந்த படத்துலையும் நான் கதை மட்டும் தான் கேட்டேன், ஹீரோயின் தான் இந்த இவர் தான் கூப்பிட்டு வந்தார்.
சூப்பர்.
சார் கடைசி கொஸ்டின் இது, இது கடைசி கொஸ்டின் சார், கடைசி கொஸ்டின் இது சார். ஹலோ சார், சார் இங்கே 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 இங்கே
அங்க மைக் இருக்கு.
அண்ணா
இது இந்த
அண்ணா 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 ஒரே நிமிஷம், மைக் அங்க இருக்கு, மைக் அங்க இருக்கு.
கொஸ்டினுக்கு வந்து டேரக்டராக இருந்தாலும் சரி, ஹீரோ இருந்தாலும் சரி, யார் வேணாலும் பதில் சொல்லலாம், சரிங்களா? கவின் ஸ்டார். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு படத்தோட ஹீரோ வந்து ஒரு பேர் சொல்லி ஒரு ரஜினியின் ஜெயிலர் அப்படிதான் வரும். இது என்ன கவின் ஸ்டார்? யாருக்கு மென்ஷன் பண்ணுறீங்க? யாருக்கு குறிப்பிட்டு சொல்ல வர்றீங்க? அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஹீரோயின், ஒரு ஹீரோயினை சமாளிக்கிறது பெரிய விஷயம், சரிங்களா? புது ஹீரோயின், ஒருத்தருக்கு தமிழ் தெரியல, எப்படி சமாளிச்சிங்க? ரெண்டு பேர்ல யாருக்கு சொல்லலாம்?
நேக்கா டேரக்டர் மைக் கொடுத்துட்டாரு பாருங்க.
எஸ் ஃபர்ஸ்ட்
அந்த நேக்கெல்லாம் அவ்வளோ நேக்குனா எவ்வளோ நேக்கெல்லாம் பேசியிருக்கலாமே, அது கிடையாது.
ஐயோ அப்படி இல்லைங்க, நான் சாதாரணமா ஏங்க நான் சாதாரணமா சொன்னேங்க.
இதெல்லாம் டெஃபினட்டாக அவரோட கால் தானே, ஸோ அவர் தான் சொல்லணும்.
ஸ்டாரிங் கவின் போட்டிருப்போம் அப்படின்னா இதில் நடிக்கிறாரு தான் அர்த்தம். இந்த படத்துக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணால் ஒரு மாதிரி வார்த்தை விளையாட்டு மாதிரி அழகாக இருந்துச்சு, அந்த ரீசனுக்காக போட்டோம். ஹீரோயினை சமாளிக்கிற அது வந்து அந்த கொஸ்டின்ஸ் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அதில்.
இல்லை.
ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு லவ்விங்காக அந்த கனவை விட்டு கொடுக்காம ஒரு பிடிவாதமான மனசோட அந்த பயணம் இருந்துக்கிட்டே இருக்கணுன்றது தான் இந்த படம். 1980s ஒரு பையன், அரௌண்ட் 20 வயசு இருக்கும், மதுரையிலேருந்து சென்னைக்கு ஒரு பெரிய நடிகர் ஆகணும், ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும்னு சொல்லிட்டு வராரு. 1980s வந்து 1990s ஆகுது, 2000 ஆகுது, 2010 ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷம் 40 வருஷம் ஆகுது. அப்போ அவருக்கு அவர் 20 வயசு இருக்கும்னு சொன்னல, ஒரு 55 வயசில் அவருக்கு வந்து ராஜாராணின்ற படத்தில் ஒரு சின்ன ஒரு ரோல் கிடைக்குது. அவர் பல வருஷம் தேக்கி வச்சிருந்த அந்த கைத்தட்டல் வந்து அவருக்கு அந்த இடத்துல தான் கிடைக்குது. அவர் தான் எங்கள் அப்பா. ஸோ இந்த படம் வந்து எங்கள் அப்பாவோட டெடிக்கேஷனாக தான் நான் பார்க்குறேன். இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்பிரேஷனே எங்கள் அப்பா தான். இந்த ஜேர்னியில் அவர் நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பாரு, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பார். ரெண்டு முக்கியமான விஷயம், யாரோ ஒருத்தர், எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, யாரோ ஒருத்தர் வந்து இந்த மூஞ்ச வச்சு எப்படி நடிக்க வந்தேன்னு கேட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அவர் கேட்ட விஷயம் வந்து தான் எங்கள் அப்பாவுக்கு மோட்டிவேஷனாக இருந்துச்சுன்னு எப்பயுமே சொல்லிகிட்டே இருப்பார். ஒருத்தர் எனக்கு அப்படி கேட்டுட்டாரு, நான் ஒரு மாதிரி நடிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம், ஒரு ஸ்டபன் ஹார்ட் இருக்குல்ல, அதுதான் star. So universe always falls in love with stubborn heart அப்படின்றது, அந்த ஸ்டபன் ஹார்ட் எங்கள் அப்பா தான். அண்ட் இந்த கனவு வந்து இப்போ எல்லாருமே நம்மளோட கனவு வந்து நம்ம ஒரு ஆள் தனியாக நம்ம வந்து கண்டிப்பாக அதில் ஜெயிக்க முடியாது. அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் தேவை. சப்போர்ட் பண்ணுறதுக்கு, ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேரோட பிளெஸிங்ஸ் நம்மளுக்கு தேவை. அந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த படத்தில் ஒரு ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, காசு இல்லை சார், அந்த காசு இல்லை சார் மூமெண்ட் வந்து எங்கள் அப்பா லைஃப்பில் நடந்தப்ப அப்போ சப்போர்ட் பண்ணது வந்து ஒரு குடும்ப தலைவியாக எங்கள் அம்மா தான் சப்போர்ட் பண்ணாங்க. அவரையும் பார்த்துக்கிட்டாங்க, எங்களையும் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அவங்களும் ஸ்டார் தான். ஸோ பேசிக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி நம்ம குடும்பத்துலேயும் சரி, நம்மளை சுற்றியும் சரி, இந்த மாதிரி நிறைய ஸ்டார்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் நினைவுபடுத்துகிற படமாக தான் அது இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலியோட வந்து, அவங்க அப்பா கூட வந்து, அம்மா கூட வந்து, ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து, காதலியோட வந்து, ஒய்ஃபோட வந்து பார்க்கக்கூடிய ஒரு அழகான படமாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்த விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கணும்னு தோணுச்சு எனக்கு. So executive producer Vinod sir தான் வந்து எனக்கு சாகர் சாரோட இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாரு. சாகர் சார் இந்த கதையை கேட்டதுலேருந்து அவங்களுக்கு நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் டெட்லைன் தான் கொடுத்தேன். ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு சார், நான் உடனே ஆரம்பிக்கணும், நீங்கள் 2 நாளில் பண்ணுறதுனா பண்ணுங்க, இல்லாட்டி நான் வேறு யாராவது பார்க்குறேன் சார்னு சொன்னேன் அவர்கிட்ட. அவர் வந்து நான் 2 நாள் டெட்லைன் கொடுத்தா அவர் ஒரு நாளில் வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவர் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்த முடிவு கடைசி வரைக்கும் எல்லா முடிவுமே ஃபாஸ்ட்டாகவும் எந்த ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் பண்ணி கொடுத்தாரு சாகர் சார். அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த படத்தில் வந்து அவங்கவுங்க வேலையை அந்தந்த மூமெண்ட்டில் கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. ரூபக் சார் எக்ஸிக்யூஷன் பார்த்துக்கிட்டாரு. பாப்பி சார் முடிச்சதுக்கப்புறம் வந்து சில விஷயங்கள் ஹெல்ப் பண்ணார். இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து அவங்களோட ஹார்ட் இந்த படத்துக்கு போட்டிருக்காங்க. ஸோ அதை நான் ரொம்ப பிலீவ் பண்ணுற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, உண்மையான அன்போட ஒரு விஷயம் செய்யும் போது அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு ரொம்ப இருக்குது. ஸோ அந்த விஷயம் இந்த படத்தில் நிறைய நடந்திருக்கு. ஸோ இதை வந்து ஒரு இந்த படத்தை ஒரு அழகான லவ் ஸ்டோரியாக தான் நான் பார்க்குறேன். நான் சொல்கிற லவ்ன்றது வந்து ஒரு அப்பாவோட லவ், ஒரு அம்மாவோட லவ், ஒரு ஃப்ரெண்டோட லவ், ஒரு காதலியோட லவ், ஒரு ஒய்ஃபோட லவ்னு ஏகப்பட்ட லவ் இந்த படத்தில் இருக்குது. ஸோ என்னை கேட்டால் இதுக்கு படத்தை கேட்டேன்னா அது சினிமா படம் கிடையாது, ஒரு அழகான காதல் கதை தான் நான் நம்புறேன் அதை. அண்ட் படத்தில் நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம், அவங்க எல்லாருக்கும் சின்ன சின்ன thanks சொல்லிக்கிறேன்.
மேனேஜர் டீமில் இருக்கிற குமார் சார், பாலமுருகன் சார், செல்வகுமார், கண்ணன், மாரியப்பன் எல்லாருமே வந்து நான் சொல்கிறேன்ல, இந்த படத்தில் எனக்கு கிடைச்ச பெரிய பிளெஸிங்ஸ்னால் யாருமே இதை வேலையாக பார்க்கல. யாருமே வந்து இதை வந்து ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்னு வேலையாகவே பார்க்கல. அவங்க எல்லாருமே இது ஓன் பண்ணிட்டு அவங்களோட படமாக நினச்சி எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போவாடி கூட அவங்களே கூட படத்தை பண்ணிடுவாங்கன்ற அளவுக்கு எல்லாருமே பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் டெக்னிக்கல் டீம், எழில் டிஓபி இங்கே வர முடியல. ஸோ எழில் எனக்கு ஒரு 10 இயர்ஸாக தெரியும், மோர் தென் 10 இயர்ஸாக தெரியும். அவரோட சக்ஸஸ் நான் என்னென்னு பார்க்குறேன்னா வந்து ஒரு படத்தை முடிச்சுட்டு அந்த படத்துக்கு ரிலீஸ்க்கு கூட இருக்க முடியாத அளவுக்கு அடுத்த படம் ஒரு பெரிய படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுதான் அவரோட சக்ஸஸை நான் பார்க்குறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் எடிட்டர் பிரதீப், இந்த ட்ரெய்லர் கிடைச்ச வரவேற்புக்கு முதல்ல பெரிய நன்றி சொல்லணும். எல்லாருமே சரி, இந்த ஒரு ட்ரெய்லரை பார்க்கும் போதே நாங்கள் கண் கலங்கி அழுதுட்டோம்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிரெடிட் வந்து பிரதீப் தான் போய் சேரும். ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டார். ஒரு 20 நாள் டைம் எடுத்துக்கிட்டு இந்த ட்ரெய்லர் நான் பெஸ்ட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃபர்ட் போட்டுட்டு அவர் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த ஃபுல் கிரெடிட் அவருக்கு தான். அவர் ட்ரெய்லருக்காக மட்டும் ஒரு கிளாப் பண்ணிடலாம் நினைக்கிறேன். And of course art director Mevin Vinod, அவருமே பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு அழகாக விஷுவலாக அழகாக தெரியறதுக்கு அவரோட கலர் சென்ஸும் இந்த காலகட்டம் 2000 காலகட்டத்தில் கதை நடக்கிறனால அதுக்கான மெனக்கெடலும் அவர் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் விஎஃப்எக்ஸ் முத்துக்குமரன், இந்த சாங்கில் பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்த விண்டேஜ் லவ் சாங்கில் வந்து ஒரு ஸ்னோ பிளேஸில் டான்ஸ் ஆடுற மாதிரி நிறைய பேர் வந்து எந்த ஊரில் ஷூட் பண்ணீங்கன்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கை தன்மையோட ஒரு விஎஃப்எக்ஸ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அவருக்கு நான் thank பண்ணணும். And sound team Rajakrishnan sir, costume designer Sujith, Abhi, அப்புறம் colourist Ranga sir, special makeup பண்ணியிருக்காரு லிபின்னு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஃபைனலி ஆக்டர்ஸ் பற்றி நிறைய பேசணும். பட் ஆக்டர்ஸை பற்றி நான் படம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேசலான்னு வச்சுருக்கேன். இப்போதைக்கு நன்றி மட்டும் தெரிவிச்சுக்கிறேன். பிரீத்தி நியூ கமராக வந்து இந்த படத்தில் லான்ச் ஆகிறாங்க. ஸோ இது வரைக்கும் படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து அவங்க நியூ கமர் மாதிரி தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிரீத்தி சூப்பராக பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் கீதா கைலாஷம் மேம், அவங்க வர முடியல, அவங்களும் ஷூட்டிங்கில் இருக்காங்க. மாறன் சார் அவரால் வர முடியல, அவரும் ஷூட்டிங்கில் இருக்காரு. ஸோ மாறன் சார், இந்த கீதா மேம் அகைன் இவங்களாம் சொல்கிறல, இவங்கெல்லாம் வர முடியாத தவிர எனக்கு ரெகுலர் கான்ஸ்டண்ட்டாக ஃபோனில் பேசிகிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து என்னால் வர முடியலன்ற இது விஷயத்தை அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லிகிட்டே இருப்பாங்க. எஸ்பெஷலி மாறன் சார்லாம் வந்து ஃபோன் பண்ணி ட்ரெய்லரில் ஒரு ஷாட் கூட அவர் இல்லை, அது ஃபோன் பண்ணி அதை பற்றி கேட்பாருன்னு நினச்சேன் நான். அதை பற்றி ஒன்று கூட கேட்கல. இந்த படத்தில் நான் இருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜென்யூனாக பாராட்டுறாங்க, ஜென்யூனாக மனசார பாராட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி நண்பர்கள் இந்த படத்தில் கிடச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி. என்னோட ஃப்ரெண்ட் தீப்ஸ் இந்த படத்தில் ஒரு அந்த சாங்கில் மட்டும் பார்த்துருப்பீங்க, சாங்கில் மட்டும் ஒருத்தர் சுற்றிக்கிட்டே இருந்திருப்பானே, அது அவன் தான் இங்கே இருக்காரு. ஸோ இவரும் படத்தில் ஒரு அழகான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. நம்ம இந்த ஒரு ஜேர்னியில் எப்பவுமே நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக நம்ம மறக்க முடியாத ஒரு நண்பன் கிடைப்பான்ல, அந்த நண்பன் தான் இவர். படத்தில் ஒரு பேர் குலாபி. ஸோ படம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் குலாபின்னு தான் கூடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அதித்தி. ஸோ அதித்தி வந்து நானும் அதித்தியும் like I know for more than 7 years, we are close friends. So when we met for the first time, we discussed that sometime we discussed that sometime we both should work in a movie together, and that dream has come true. And thank you, Aditi, thank you for being in this journey. அப்புறம் லால் சார். லால் சார் வந்து எனக்கு இந்த படத்தில் நடந்த ஒரு பெஸ்ட் திங் தான் சொல்லுவேன் நான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எங்கள் அப்பாவோட டெடிக்கேஷனுக்காக இந்த படம் எடுத்தேன்னு சொல்லியிருக்கேன். சொன்னனால இந்த படத்தில் அந்த அப்பா கேரக்டர் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அப்போ எனக்கு லால் சார் உள்ளே வராரு. வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, எங்கள் அப்பாவோட கேரக்டர் வச்சு தான் அந்த கேரக்டர் டிசைன் பண்ணேன். ஸோ எனக்கு இப்போ லால் சார் எனக்கு ஒரு அப்பா மாதிரி ஆகிட்டார் ஆக்சுவலாக. ஸோ அவரை வந்து ரொம்ப இந்த அக்கேஷனில் அவர் இல்லைன்றதை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சார் ஷூட்டில் பிஸியாக இருக்கார். அண்ட் அப்புறம் யுவன் சார். யுவன் சார் துபாயில் இருக்கார். யுவன் சார் எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை நான் எல்லா மீட்டிங் எல்லா இன்டர்வியூஸும் சொல்லியிருக்கிறேன். அதாவது நான் என்ன கேட்டாலும் எனக்காக யுவன் சார் பண்ணுவார், அவர் என்ன கேட்டாலும் நான் அவருக்காக பண்ணுவேன். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பாண்ட் எங்களுக்குள்ள. லைக் எனக்கு ஒரு பிரதர், ஒரு வெல்விஷர், ஒரு ஃப்ரெண்டு, ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸு, இந்த மாதிரி எல்லா கேட்டகரியிலும் சார் செட் ஆவார் எனக்கு. லைக் அவர் எனக்கு ரொம்ப நிறைய விஷயம் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நான். இந்த உலகத்துலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச சில பேரில் யுவன் சார் ஃபர்ஸ்ட்ல இருப்பார்னு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை மாதிரி ஒரு பர்சன் என் லைஃப்பில் கிடச்சது வந்து ரொம்ப பிளெஸிங் தான் சொல்லணும். நான் அவர்கிட்ட எப்பயுமே அட்மையர் பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து, ஒரு மனுஷன் எவ்வளோ அன்போட, எவ்வளோ அமைதியாக, எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கணுன்றதை அவர்கிட்ட கற்றுக்கிட்டே இருப்பேன். நான் எப்பயுமே நம்புற ஒரு விஷயம் தான், அவரை மாதிரி நம்ம எல்லாருமே இருந்துட்டோம், இன்க்ளூடிங் மீ, எல்லாருமே இருந்தோம்னா இந்த உலகம் ரொம்ப அழகாக ஹாப்பியான பிளேஸாக இருக்கும்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு யுவன் சாரை பிடிக்கும். அண்ட் ஃபைனலி அஃப்கோர்ஸ் நம்ம ஸ்டார் கவின். கவின் கிட்ட இந்த கதை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வந்து நான் போய் கதை சொன்னேன். டாடாக்கு அப்புறம் தான் எனக்கு கவினை தெரியும், அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. கதை சொல்லி முடிச்சோன்னா அவர் சொன்னார், இது மாதிரி வந்து இந்த கதையில் நடந்த இன்சிடென்ட்லாம் என் லைஃப்லேயும் நடந்திருக்கு அப்படின்னாரு. ஸோ இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு கதை வந்து ஒரு நாயகனை அதுவாக தேர்ந்தெடுத்துக்கோன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதை தான் பார்க்குறேன் நான். ஸோ இந்த டெஸ்டினி தான் அவர் அங்கே சூஸ் பண்ணுச்சு. ஸோ வந்து அவர் இந்த கதைக்குள்ள வந்ததுக்கப்புறம் இந்த கதை வந்து கரெக்டான ஒரு ஆள்கிட்ட போயிருக்குன்ற நம்பிக்கையும், அவர் நடிக்கிறத பார்க்க பார்க்க எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும். எங்கள் டீம் எல்லாருமே பேசிகிட்டு இருப்போம், ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டேலேருந்து லாஸ்ட் டே வரைக்கும் ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார் டெய்லி ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆஸ் அன் ஆக்டராக. ஸோ ஆப்வியஸாக நீங்கள் ட்ரெய்லர் எல்லாரும் பார்த்தீங்க. ட்ரெய்லரில் உங்கள் எல்லாரையும் கண் கலங்க வச்சதுக்கு முக்கிய காரணம் கவின் தான். So thank you so much bro. Yeah, almost எல்லாரையும் thank பண்ணிட்டு நினைக்கிறேன். And also thanks to all the press, media, influencers எல்லாருமே இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இங்கே இருக்கிற இந்த படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இப்போ வரைக்குமே ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜி வந்து லவ் தான். அந்த லவ் வந்து என்னை சுற்றி ஃபீல் ஆகிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்கிற விஷயமே அதுதான். எமோஷ்னலாக வந்து ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது அந்த love. So thank you everyone. And finally ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன ஸ்பாய்லர் அலர்ட். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆப்வியஸாக நம்ம இன்டர்நெட் வந்ததுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் சந்தோஷத்தில் சொல்லிடுவோம்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன சர்ப்ரைசஸ் படத்தில் அங்கங்கே இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த சர்ப்ரைசஸை ரிவீல் பண்ணாமல் இருந்துச்சுன்னா பார்க்குற எல்லாருக்குமே அந்த அனுபவம் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அது ஒரு சின்ன ஹம்பிள் ரெக்வஸ்ட் மட்டும்தான். மற்றபடி I am so happy. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். Good evening everybody, friends from press, media, influencers. Thank you for taking time off. ரொம்ப சூடாக இருந்தாலும் இந்த டைமில் வந்து உட்கார்ந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இளன் சொன்ன மாதிரி அவர் ஆக்சுவலாக ஸ்டார் சொன்னதுக்கு முன்னாடியே அவரோட கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணிருந்தேன். நான் நியூசிலாந்தில் இருக்கும்போது இளன் வந்து ஒரு வீடியோ காலில் வந்து ஒரு கதை நரேட் பண்ணார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கதையோட எனக்கு ஆக்சுவலாக இளனோட honesty, the way he sees cinema, இதெல்லாமே ரொம்ப பிடிச்சிட்டு வினோத்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், வினோத் இந்த கதை பண்ணுறோமோ இல்லையோ, பட் இளன் வச்சு ஒரு படம் பண்ணணும்னு சொன்னேன். அண்ட் லைக் he said, ஒரு நாள் வந்துட்டு சார் ஸ்டார்ன்ட்டு மூவி பண்ணலாமான்னு கேட்டார். ஸோ I asked him, சரி சொல்லுங்கள் more about it. Then he narrated the story to me. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. And that time I asked him, who do you see in the mind as a ஹீரோன்னு கேட்டேன். He said, sir, I have Kavin, and I spoke to him. நான் இமீடியட்டாக கவின் சொல்ல உடனே I saw Dada at that point and I was like, நான் டாடா பார்க்கும்போது I knew this Hero Kavin is definitely has a bright future in Tamil cinema. அந்த மைண்டில் இருக்கும்போது இல்லைன்னு அந்த டைமில் கவினை கொண்டு வரும்போது it just felt magical for us. Like, okay, I thought about him and he came to us, our production house and so thanks for the combination. 2 days, அது உண்மையான கதை. என்கிட்ட சொன்னார், சார் எனக்கு 2 டேஸாக டைம் இருக்குது சார், அதுக்குள்ளே சொல்லுங்கன்ட்டு. So that's huge pressure from him, and I believed in the project and I believed in Elan and I believed in Kavin's acting. அந்த ஒரு கட் ஃபீலில் வந்துட்டு ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். And today I can see magic on the screen. படம் பார்த்தேன். எவ்ரிபடி, எவ்ரி ப்ரொடியூசர் சே படம் நல்லா இருக்கு பாருங்கன்னு சொல்லுவாங்க, but I'm really happy with the content that they gave. And this movie நான் எப்படி சொல்ல வரேன்னா, it's a perfect marriage of all the departments. Like how Elan சொன்ன மாதிரியே எல்லா டிபார்ட்மெண்ட் அவங்கவுங்க வேலை மாதிரி பண்ணாமல் அவங்களோட ஹார்ட் கொடுத்து பண்ணியிருக்காங்க. And be it actors or departments or technicians. நான் ரீசெண்டாக we went to Radhakrishnan sir ஸ்டுடியோக்கு போனாலும் the way he's getting involved, அவரோட சின்ன சின்ன ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும், மாரிமுத்தோட சிஜியாக இருக்கட்டும், அந்த way the ADs are getting involved in it, even production team, it's just felt like it is meant to happen. அந்த ஒரு மேஜிக்கல் நடந்துச்சு இந்த படத்தில். And I won't be the first one to say Kavin is the next big thing in Tamil cinema. So thank you so much.